இது என்னடா MORATTU CRINGE SCENES-ஆ இருக்குன்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு எடுக்கப்பட்ட சீன்ஸை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் தலைவர் வந்து பாஷா படத்தில் வந்து நடிச்சிருந்தாரு. இந்த படத்தோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து கலருக்கு தலைவர் வந்து நடந்து வர்ற மாதிரி மாசா பிஜிஎம் போட்டு காட்டியிருப்பாங்க. இந்த படத்தை வந்து கன்னடாவில் வந்து கோடி கோப்பான்ற பேரில் ரீமேக் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஃப்ளாஷ்பேக் வச்சா எங்களுக்குலாம் பத்தாது, நாங்கள் வைக்கிறோம் பாரா ஃப்ளாஷ்பேக்னு சொல்லி ஒரு பாம்பு வந்து வெடிக்குது. அந்த நெருப்புக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று பறந்து வந்து அது வந்து சிங்கமாக மாறி நடந்துருந்து அந்த சிங்கம் வந்து கடைசியாக மனுஷனாக மாறிடுது. அந்த மனுஷன் தான் அந்த படத்தோட ஹீரோ, அந்த ஊர் பாஷா. இது கூட பரவாயில்ல, தமிழில் நாட்டாம படத்தில் ஒரு வழக்கமான ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வச்சு விஜயகுமாரை மாசா காட்டியிருப்பாரு KS Ravikumar. இந்த படத்தை கன்னடாவில் வந்து சிம்மாதிரி சிம்ஹான்ற பேரில் ரீமேக் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஊர் நாட்டான் வந்து நடந்து வந்தால் சிங்கம் மாதிரி தெரிறாரு, மீசை நீவனா சிங்கம் மாதிரி தெரிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் குதிரை வண்டியில் போகும்போது அவரை சுற்றி ஒரு 30-40 சிங்கம் வந்து ஓடுற மாதிரி விஎஃப்எக்ஸ்லாம் கேவலமாக வந்து பண்ணி வச்சிருக்காங்க.
என்ன என்ன எழவி அது?
இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சு விட்டுலாம். அவர் வந்து தீர்ப்பு சொல்லும்போது அவர் வந்து ஒரு சிங்கத்தை வந்து வளர்க்குறாரு. அந்த சிங்கம் வந்து நடந்து வந்து அவருக்கு வந்து மீசையை வந்து நீ விட்டு போகுது. இதெல்லாம் என்னடா சீனு?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இதெல்லாம் அந்த சிங்கம் பார்த்தா தற்கொலை பண்ணி செத்துரும்.